ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்கெல்லாம் வந்திருக்கு ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு ஒரே தள்ள, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். அதனால மீன் மேக்கர் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, அப்படியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு மீதி இருக்குது. இதை வச்சு சூப்பராக ரெண்டு மூணு எத்தனை வகை ஸ்நாக்ஸ் இதில் செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு டைம் இருந்தால் செய்கிறேன். இப்போ ரெண்டு வகை செய்யலான்னு இருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு பாருங்க, இந்த பக்கம் சுடு தண்ணி வச்சுருக்கேன் மீன் மேக்கருக்கு. இந்த மீன் மேக்கரை இந்த சுடு தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். நல்லா தண்ணி கொதிக்குது, போட்டுடலாம். ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் இருக்குது, வெயிட் இல்லை இல்லைங்களா. ஐம்பது கிராமுக்கு ஒரு கவர் நிறையா வந்துடுது. ஒரு கிலோ வாங்கின இவ்வளோ பெரிய கவர் நிறையா இருந்தது. எல்லாம் பார்க்குறீங்க, நிறையா பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோவெல்லாம் உங்களுக்கு குட்டி குட்டி வீடியோலாம் டெய்லி வரும், பார்க்கலாம். கட்டாயம் பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்க. எங்கள் மாதிரி கஷ்டப்படுறவங்களெல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் நல்லா, அப்போதான் ஆசையாக இருக்கும் செய்யறதுக்கு. இப்போ வர வர வீடியோவை விட்டுறலாமான்னு கூட இருக்குது. கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி கஷ்டப்பட்டு செய்கிறோம். நிறையா பார்க்க மாட்டேங்கிறீங்க, பார்த்தா லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்த்தவங்கெல்லாம் லைக் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் வந்து ஒரு ரெண்டு பேர் டெய்லி டெய்லி சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க, அது வந்து போயிடும். அதனால ஒரு தரம் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிக்கிட்டீங்கன்னா லைக் மட்டும் டெய்லி பார்த்து இப்படி இப்படி இருக்கும், அதை டச் பண்ணி விடுங்க. இது நல்லா சுடு தண்ணியில் கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. சும்மா நிறையெல்லாம் கொதிக்க தேவையில்ல. அந்த சுடுதண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் விட்டாலே அது பாருங்க, உப்பையே பாருங்க அப்படியே பெருசு பெருசாக ஆகுது. அதில் அழுக்கெல்லாம் மேலே இருக்கும், அதனால அந்த அழுக்கெல்லாம் போயிடும். போயிட்டு நல்லா அந்த சுடுதண்ணியில் அப்படியே வந்து இப்பயே போட்ட உடனே பாருங்க எவ்வளோ பெருசாக ஆகுது. குட்டி குட்டியாக போட்டேன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க பெருசு பெருசாகிடும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆ கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இந்த மழைக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது, நாங்கள் அப்படியே கவர்லேயே வச்சுட்டோம். ஆ இப்போ இந்த பக்கம் தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அப்படியே போட்டாலும் வெந்துடும். நம்ம சீக்கிரமாக வேணுங்கிறனால இப்படி கட் பண்ணிங்கன்னா நம்ம கேஸ் மீதி சீக்கிரமாக வேலை முடியும். இப்படி போட்டுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு ஐம்பது கிராம மீன் மேக்கரு. சூப்பராக செய்யலாங்க வாங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸு. ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டேன். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் உருளைக்கிழங்குலையே. சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, ரெண்டே உருளைக்கிழங்கு தானே.
எப்பயுமே குக்கர் மூடி போட்டிங்கன்னா இதில் கே கேஸ் இது வருதான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கேஸ் வருது, ஆவி வருதான்னு பார்த்துட்டு போடுங்க. நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சுடு தண்ணியில் பாருங்க, எவ்வளோ பெருசு. அச்சோ குண்டானே பத்தல, அவ்வளோ ஆயிடுச்சு. இங்க பாருங்க, செம செம. இதை வந்து எடுத்து அப்படியே பண்ணக்கூடாது. இதை ரெண்டு மூணு தடவை நம்ம பச்சை தண்ணி ஊற்றி கழுவணும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்படியே பச்சை தண்ணி ஊற்றி கழுவணும். பாருங்க, அதுக்குள்ள தண்ணியெல்லாம் ஊறி எவ்வளோ எவ்வளோ பெருசாயிடுச்சு. அப்பா பலூன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி இதை ரெண்டு மூணு தடவை கழுவி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தாங்க இது. ஒரு நம்ம அரை மணி நேரம் கூட தேவையில்லை, ஒரு கால் மணி நேரத்தில் ஸ்நாக்ஸ் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். அஞ்சே நிமிஷம் தண்ணி கொதிச்சுது, போட்டேன், அப்படியே பலூன் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அப்பா அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணி இதுலக்கு நம்ம நல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். அப்படியே புளியக்கூடாது, அதில் இருக்க அழுக்கெல்லாம் மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் இதாயிடும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி வடிகட்டி இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். நல்லா அலசிக்கணும் இது மாதிரி. இது வந்து பொட்டை பிள்ளைங்க வளர்ற அவ்வளோ சத்துங்க, லேடிஸுக்கு ரொம்ப சத்து. வடிகட்டிக்கலாம். இது வடிகட்டிட்டு அப்படியே போட்டுறாதீங்க, இதில் தண்ணி நல்லா புளியணும். வடிகட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றுங்க, சமைக்கிற தண்ணி. பாருங்க, அப்பயே அழுக்கு தண்ணி கலராக இருக்குது. இன்னும் ஒரு முறை கழுவிக்கலாம். அழுக்கு பாருங்க, கலராக இருக்குது தண்ணி, பலூன் மாதிரி ஆயிடுச்சுங்க. சூடாக கை கொதிக்குது பாருங்க, கை சவந்துருச்சு. நீங்கெல்லாம் பழக்கம் இல்லாதவங்கெல்லாம் டக்குன்னு கை வச்சிடாதீங்க. கரண்டியில் இந்த மாதிரி அரிக்கரண்டி எண்ணெய் வடிகட்டுறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் அரிங்க. கொஞ்சம் எனக்கு பழக்கமானதுனால நான் அப்படியே கொதிக்கிற தண்ணியில் கை வச்சு கை சவந்துருக்கு பாருங்க. நல்லா தண்ணி கொதிக்குது. நீங்கள் அதை அப்படியே கை வச்சிடாதீங்க. அரிக்கரண்டியில் பாருங்க எவ்வளோ அழுக்கு தெரியுதுங்களா. ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம்.
இப்போ இதை என்ன செய்யணும், மூணு முறை அலசிட்டேன். அலசிட்டு இப்போ இதை வந்து தண்ணி இல்லாத புழிஞ்சு கொடுங்க. இப்படி எடுத்து அப்படி புழிஞ்சுக்கணும், தண்ணியே இருக்கக்கூடாது. பலூன் மாதிரி இருக்கனால சும்மா ரெண்டு மூணு தான் கையில் எடுத்து புளிய முடியுது. எல்லாம் அப்படி அழுத்தி புழிஞ்சுக்கணும். இது மாதிரி புழிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாம் நல்லா புழிஞ்சு வச்சாச்சு பாருங்க. தண்ணியே கொஞ்சம் கூட இல்லாத புழிஞ்சாச்சு. இப்போ இது ஜாரில் போட்டு நல்லா புழிஞ்சுக்கணும், கையை வச்சு அழுத்தி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் போட்டு அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் என்னென்ன கலக்கணும் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருங்க, உடம்புக்கு அவ்வளோ சத்து இது. சும்மா ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். மிக்ஸ் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இன்னும் கெட்டியா, இன்னும் நல்லா புளிங்க, இன்னும் கொஞ்சம் கெட்டியா இருக்கணும். ரஸ்க்கு தூள் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு தூள் பண்ணோம். என்கிட்ட ரஸ்க் இருக்கு, அதனால ரஸ்க்கு வந்து ஒரு தேவை கேட்டது பண்ணிக்கலாம். ஒரு நாங்கள் மூணு பண்ணிக்கிறோம் ரஸ்க்கு. நல்லா உடச்சி மிக்சி ஜாரில் போட்டு ரஸ்க்கு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இப்படி சின்ன சின்னதாக உடச்சி மிக்சி ஜாரில் தூள் பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரஸ்க்கு தூள் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட ப்ரெட்டு தூள் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரஸ்க்கு இருந்து தூள் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தேவையானது உங்களுக்கு நான் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு போடுங்க. உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய பெரிய உருளைக்கிழங்கு, இதை நல்லா மசிச்சு இதிலே போட்டுக்கணும். நம்ம மீன் மேக்கரை அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? ஆனால் தண்ணி நல்லா புழிஞ்சிடணும், கொஞ்சம் கூட தண்ணிலாம் புளியணும். எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிட்டு இருக்குது. நல்லா நைஸாக இந்த மா உடச்சி விட்டுக்கோங்க. மீன் மேக்கரை நல்லா புளியணும், இல்லைன்னா தண்ணியாக போயிடும். தண்ணியே இல்லாத அளவு புளியணும் டைட்டாக.
இப்படி நல்லா மாவு பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாத உருளைக்கிழங்கு உங்களுக்கு நிறைய வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சிக்கன் மசாலா கூட போட்டுக்கோங்க. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு கரம் மசாலா. நீங்கள் இப்போ எல்லாத்தையும் பனைஞ்சிக்கலாம். எதுக்கு அரிசி பச்சரிசி மாவு போடுறதுன்னா நல்லா ஒரு மாதிரி மொறு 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 நல்லா இருக்கும், அதுக்காக தான் போடுறது. உங்களுக்கு இதுலேயே வேணா பச்சை மிளகா வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மிளகா வெங்காயம் போட்டிங்கன்னா. உப்பு பத்தலை, கொஞ்சம் சால்ட்டு தூள் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டாயம் உப்பு பார்த்து போட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் பின்னாடி லாஸ்ட்டாக சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் தேவை, நான் பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கட்டாயம் கொத்தமல்லி போடுங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா புதினா கூட போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வடை மாதிரி செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சாலும் சரி, ப்ரெட்டு தூளில் இப்படி அப்படி பரட்டி அப்படி குழந்தைங்கலேருந்து நம்ம கூட நல்லா சாப்பிட்லாம். இதுக்கு தக்காளி சாஸ் இருந்தால் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். வெறுமையாகவும் செய்யலாம். இதை நல்லா வேகட்டும்.
அது இல்ல. ஆஹா, சைடு சைடு.
எண்ணெயே கொஞ்சம் கூட இல்லைங்க, அப்படியே வர வர வரன்னு இருக்கு.
இது வந்து கட்லக் மாதிரியும் போடலாம். அடுத்து கட்லக் போடலாங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கட்லக் போடலாம். அப்படி இப்படி வச்சு பரட்டி இப்படி ரவுண்டாக.
Two sixty four. England. West India. West India. England. West India. Australia. Australia. West India.
என்ன உனக்கு சிக்கன் Mutton வாசனை வருதா? எங்கள் ரியானை பா சிம்பாவை பாருங்க, சிக்கன் வாசனை வருதா அதுக்கு.
Four runs.
நல்லா பரட்டி இப்படி இப்படி சுற்றிரும் இப்படி.
Two runs.
இதுதாங்க ஹோட்டல்லலாம் பெரிய பெரிய ஹோட்டலில் எல்லா இடத்துலையும் கட்லட்.
Four runs.
இறங்குடா கீழே.
Ricky Ponting.
மீன் இல்லைடா, சீச்சி இல்லை,
Sachin Tendulkar.
சீச்சி இல்லைன்னு சொல்லிட்டேன்.
Run out.
அப்புறம் நீ கத்துனா நான் என்ன பண்ணுவேன்?
Bowled. Bowled. Run out run out.
வடை மாதிரி தட்டக்கூடாது, ரவுண்டாக தட்டி கடையில் இருக்கிற மாதிரி இந்த ப்ரெட்டை இப்படி சுற்றிரும் வச்சு இப்படி ரெண்டு பக்கமும் இந்த ப்ரெட்டு தூளில்.
Muralidharana.
இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி ஆளுக்கு நாலு நாள் சாப்பிட்னா ஒரு பாக்கெட்டே நீங்கள் ப்ரெட்டு தூள் பண்ணாதான் சரியாக இருக்குது. இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் பண்ணாதான் கரெக்டாக ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சாப்பிட்லாம். ஒன்று டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா?
Play before the wicket.
இங்கே பாருங்களேன். ஆ அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. ஆ
Play beyond wicket.
மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. செம்மங்க. டேஸ்ட் பார்க்கலாம்.
India.
எல்லா வீடியோவிலும் டேஸ்ட் பார்த்துருவேன், திட்டாதீங்க. வாங்க சாப்பிட்லாம். ஆமாங்க, சான்ஸே இல்லை. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன் நான்.
Watching
கட்லக்கும் ரெடி ஆயிடுச்சு.
five overs. Japan
அருமைங்க, செம்ம. எல்லாம் கரெக்டாக இருக்குதா? ஆ எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
Thirty-one
இதில் வந்து தக்காளி என்னடா சாஸ் தொட்டு சாப்பிட்ணும்? டொமோட்டா Tomato sauce வந்து அதில் வச்சு சாப்பிட்டா இருக்குது.
Tomato sauce.
ஃப்ரிட்ஜில் இருக்கும், பார்க்குறேங்க. கட்லக்கும் ரெடி. அங்கே சண்டை நடக்கு பாருங்க. கட்லக் எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்கல. அப்பா பரவாயில்லையே, எண்ணெயே இழுக்கல கொஞ்சம் கூட.
கட்லக் சான்ஸே இல்லைங்க. அப்படியே நம்ம ஹோட்டல்ல எல்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, செம்மங்க.
ஏன் உங்க
எண்ணெயே கொஞ்சம் கூட இல்லைங்களா, அப்படியே பாருங்க வர வர வரன்னு இருக்கு. சூப்பரா கட்லக் ரெடி ஆயிடுச்சுங்க. அச்சோ கட்லக் ரெடி. மீன் மேக்கர் கட்லக் ரெடி. மீன் மேக்கரில் கட்லக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்குங்க. சான்ஸே இல்லை. மேலே மொறு மொறுன்னு இருக்கு, உள்ள வந்து சாஃப்டா இருக்குது. அப்படியே தக்காளி சாஸ் இருக்கு ஃப்ரிட்ஜில், நம்ம வேணும்னா கூட செஞ்சுக்கலாம். நல்லா ஈஸி தான். இங்கே பாருங்க, மேலே அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கு. கொஞ்சம் அப்படியே எண்ணெயே எடுக்கல பாருங்க, கொஞ்சம் கூட. செம்ம கட்டாயம் ரொம்ப ஈஸி, செலவே இல்லை, ஆனால் ரொம்ப சத்தானது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நல்லா இந்த குழுவுருக்கு செம்ம டேஸ்டாக இருக்குது. நல்லா லைனாக உட்காந்துருக்காங்க எப்போ எப்போன்னு. இந்தா பிரதீஷா பிரணி, இது மீன் மேக்கரை நல்லா சுடு தண்ணி வச்சு ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா தண்ணி இல்லாத புழிஞ்சி மிக்சியில் உப்பு போட்டு அரைச்சி சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவைக்கேட்டது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா கலக்கி, புதினா ஒரு சின்ன இது போட்டு கலக்கி நல்லா ப்ரெட்டு தூள் பண்ணி பச்சரிசி ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி இந்த கட்லக்கு சூப்பராக ரெடியாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை பார்க்குறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆயில் ஒத்துக்கலையா? எனக்கு ஆயில் ஒத்துக்காது, நான் ஆயிலில் சாப்பிட மாட்டேன். அவங்களுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டதுனால அதில் போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் பாருங்க ரொட்டி மாதிரி செஞ்சுருக்கேன். சும்மா லைட்டாக. உங்களுக்கு எண்ணெய் கூட வேணும்னா ஊற்றுங்க, இல்லைன்னா ஊற்றாதீங்க. நான் லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா ஊற்றலை. ஆயில் இல்லாத நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்று சாப்பிட்டேங்க.
இப்படி செஞ்சு சாப்பிடலாம். எண்ணெயே கொஞ்சம் கூட ஊற்றல, அப்படியே ஊற்றி அப்படியே எடுத்துட்டேன். இருக்குது, இதுவும் செமையாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செம செம செம. கொஞ்சம் கூட ஆயிலே போடல பாருங்க, எந்த பக்கமும் ஆயிலே போடல, தோசைக்கல்லையும் ஆயில் போடலை. சூப்பராக சாப்பிடலாம் வாங்க, செமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி இந்த மீன் மேக்கரை வச்சு நிறைய செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கு. டேஸ்ட் பாருங்க, மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்.